ஹாய் வெஸ், இந்த வீடியோவில் ஊட்டி ஒரு நாள் டூர் அது சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். இப்போ ஊட்டிக்கு போனால் நம்ம குளிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா காலையிலே ஒரு அஞ்சு மணிக்குள்ளே போயிட்டு நம்ம ரீச் ஆகிடணும். மேட்டுப்பாளையத்துலேயே கீழே பாத்ரூம்லாம் இருக்குது. அங்கே வந்து ஒரு நபருக்கு முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. முப்பது ரூபா சார்ஜ் பண்ணால் அதில் வந்து நம்ம குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கின்னு எல்லாமே நம்ம அங்கே பார்த்துக்கலாம். மேட்டுப்பாளையத்துலேயே எதிரில் பார்த்திங்கன்னா பிளாக் தண்டர்னு இருக்குது ஒரு ஏரியா. அந்த பிளாக் தண்டரில் உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரணுன்னா அது கண்டிப்பாக ஒரு நாள் ஆகும். ஒரு நபருக்கு பெரியவங்களுக்கு நைன் ஹண்ட்ரட், சைல்டு பதிமூணு வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி, அதாவது அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே போயிட்டால் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம பிளாக் தண்டருக்குள்ளேயே சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து பிளாக் தண்டருக்குள்ளே போகலை, ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் ஊட்டிக்கு போயிட்டோம். பிளாக் பிளாக் தண்டரோட என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஊட்டி கிளம்பிட்டோம். ஊட்டியில் பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம இங்கே நம்ம ஊர்லேருந்து எடுத்துன்னு போகிற டூர் பஸ் வந்து அலோட் கிடையாது. ஏன்னா ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா வசதி கம்மியாக இருக்கிறதுனால அங்கே அங்கேருந்து மட்டும்தான் வெஹிக்கிள் அலோட் பண்ணுறாங்க. அது வந்து வேனு, ஜீப்பு அந்த மாதிரி. இப்போது வேன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன் டே ஃபுல்லாக நமக்கு சுற்றி காட்டி கூப்பிட்டு வராங்க. ஒரு எட்டு பிளேசஸ் சொல்கிறாங்க. அடுத்தது வேனில் போனாலுமே கூட பார்த்திங்கன்னா மேலே தொட்டபெட்டாவுக்கு பார்த்திங்கன்னா வேன் போகிறது கிடையாது. வேன்லேருந்து நம்ம அங்கே மறுபடியும் ஒரு ஜீப்புக்கு ஷிஃப்ட் ஆகி அங்கே தான் போகிற மாதிரி இருக்குது. அது தனியாக ஜீப்புக்கு வந்து மேலே போகிறதுக்கு அறுபது ரூபாயும் திரும்ப கீழே இறங்கி வர்றதுக்கு இருபது ரூபாயும் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குது வேனுக்கு. அதனால அந்த மாதிரி கொஞ்சம் கம்மியானவங்க ஒரு ஆறு பேர், ஏழு பேர், எட்டு பேர் போகிறவங்க கீழேருந்து ஜீப் எடுத்துன்னு போயிட்டால் நல்லது. எல்லா இடத்துக்கும் அந்த ஜீப்லேயே போய்க்கலாம். அப்படி இல்லை இப்போ நம்ம பெருசாக பஸ்ஸில் போகிறோம், பஸ் வச்சுன்னு போகிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு வேன் மூணு வேன் அரேஞ்ச் பண்ணி எடுத்துன்னு போகிறது நல்லது. நாங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் மேட்டுப்பாளையத்துலேருந்து குளிச்சுட்டு ரெடி ஆனோம். அங்கேருந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து கிளம்ப மணி ஏழரை ஆகிடுச்சி. பார்த்திங்கன்னா மேலே ஊட்டிக்கு போகிறதுக்கு மணி பத்தே கால் ஆகிடுச்சி. இந்த இடம் ஊட்டிக்கு போகிற வழியிலே கொஞ்சம் நிப்பாட்டிட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம்னு எடுத்தோம். இடம் நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுனால நாங்கள் மேலே போயிட்டு வேன் எடுத்துன்னு போனோம். மூணு வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஒரு நபருக்கு பார்த்திங்கன்னா அவங்க முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் கேட்டாங்க. அப்படி இப்படின்னு கடைசியாக பேசி ஒரு நபருக்கு இரநூறுபா கொடுக்குறதா பேசினோம். பேசிட்டு ஒரு பதினோரு மணி டைம் ஆகிடுச்சி நாங்கள் வேன் பேசி எடுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பார்த்திங்கன்னா தொட்டபெட்டாவுக்கு தான் போனோம்.
இது எல்லாமே நம்ம கீழே இருந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய மலை பிரதேசங்கள், வியூஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் பஸ்ஸில் போகும்போதே நாங்கள் அந்த வீடியோஸ் எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த டேர்னிங் பாயிண்ட் எல்லாம் பஸ்ஸு திரும்புறதுக்கு கொண்டை ஊசி வளைவு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஊட்டிக்கு டூர் போகணுன்னு இருந்தீங்கன்னா காலையிலேயே ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் மேட்டுப்பாளையத்துலேருந்து குளிச்சுட்டு ரெடியாகிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா மேலே ஊட்டிக்கு நம்ம ஒரு எட்டு மணி வாக்குலையாவது நம்ம போய் சேர முடியும். குறைந்தபட்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆகுது, எப்படி ட்ரைவ் பண்ணுறோமோ அதை பொறுத்து. நாங்கள் ஏழரை மணிக்கு கிளம்புனோம் கீழேருந்து, மேட்டுப்பாளையத்துலேருந்து மேலே போகிறதுக்கு மணி பத்தரை ஆகிடுச்சி. நீங்கள்லாம் பார்த்திங்கன்னா போ எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணும் கம்ஃபர்ட்டாக அப்படின்னு இருந்தால் கொஞ்சம் காலையில் சீக்கிரமே நீங்கள் சீக்கிரம் ஏர்லி மார்னிங்கே அங்கே வந்து குளிச்சுட்டு கிளம்பிடணும். வந்து நீங்கள் மேலே வந்துட்டு ஒரு வேன் பேசி வாடகைக்கு எடுத்துக்கலாம். வேன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அதிகமாக ரேட் சொல்லுவாங்க. கொஞ்சம் நம்ம தான் அவங்கள்ட்ட பேசணும், பேசி எடுக்கணும். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஒரு நபருக்கு அந்த மாதிரி பேசினோம். பேசிட்டு மூணு வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அரேஞ்ச் பண்ணி எட்டு பிளேசஸ் சுற்றி காட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம், நாங்கள் உங்கள் கூட இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் பார்த்திங்கன்னா தொட்டபெட்டா. இப்போ நம்ம பார்க்குற இடம்லாம் பார்த்திங்கன்னா பஸ் போகிற வழியில் இருக்கக்கூடிய பிளேசஸ்ஸு. இந்த மலைகள் ரொம்ப அழகாக இருக்குது, மரங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்திருந்தோம். மேக்ஸிமம் நாங்கள் போய்ட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறத விட இந்த மாதிரி பஸ்ஸில் போயிட்டு போகும்போது பார்க்குற இடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த வியூஸ் பாயிண்ட்டு, அங்கே இருக்கிற குடியிருப்புகள், வீடுகள் இதெல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, ரசிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது இங்கே ஊட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது என்ட்ரன்ஸ் ஃபீஸ், அது தொட்டபெட்டாவாக இருக்கட்டும், பொட்டானிக்கல் கார்டனுக்காக இருக்கட்டும், இல்லை போட்டிங்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி டீ ப்ராசஸ் பண்ணுற இடத்துக்கா இருக்கட்டும், எல்லா இடத்துக்குமே சார்ஜஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த சார்ஜஸ்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா வேரியேஷன் ஆகுது. ஐம்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்க, முப்பது ரூபா வாங்குறாங்க, அம் நாற்பது ரூபா வாங்குறாங்க. அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் வந்து தொட்டபெட்டா. தொட்டபெட்டாவில் அங்கே மெயின் பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த சூசைட் பாயிண்ட் மாதிரி ஒரு இடம் இருக்கும், அதை பார்க்கலாம். அடுத்தது மேலே இருக்கிற மலைகள்லேயே பார்த்திங்கன்னா ஊட்டியில் தொட்டபெட்டாங்கிறது தான் பெரிய மலை. அந்த தொட்டபெட்டா அப்படிங்கிற வார்த்தையே பார்த்திங்கன்னா அது வந்து கன்னட வார்த்தை. அந்த பேர் வந்ததுக்கான காரணம், அதாவது க கர்நாடகாவிலேருந்து ஊட்டியை சுற்றி பார்க்குறதுக்கு போயிருந்துருக்காங்க. அப்படி போனவங்க அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து பார்த்து ரசிச்சிருக்காங்க. ரசிச்சுட்டு தொட்ட பெட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொட்ட பெட்டானா பெரிய மலை அப்படின்றது. தொட்டங்கிறது பெரியங்கிற வார்த்தை, பெட்டாங்கிறது மலையை குறிக்கும். தொட்ட பெட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் பார்த்திங்கன்னா இன்றளவும் அந்த இடத்துக்கு பேர் தொட்டபெட்டா அப்படிங்கிறது பெயர் வர காரணமாக இருந்திருக்கு.
அந்த தொட்டபெட்டாவில் பார்த்திங்கன்னா மேலெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்க்குறதுக்கு பிளேசஸ் ஒரு பார்க் மாதிரி ஒரு சைடில் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது மேலே ஒரு ஒரு இடம் கொடுக்குறாங்க. அங்கே போயிட்டு மேலேருந்து பார்த்தா எல்லா இடமும் நமக்கு கம்ப்ளீட்டாக விசிபிள் ஆகுது. இப்போ பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக தொட்டபெட்டா பிளேஸ் இது. தொட்டபெட்டாவில் அது மேலே பின்னாடி தெரியுது பாருங்கள், குக்கர் மாடலில் ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துல தான் மேலே ஏறி பார்த்தா அங்கே மலை ஃபுல்லாகவே தெரியுது. கீழே அப்படியே நமக்கு எல்லா இடங்களையும் பார்க்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து டீ, ஸ்நாக்ஸு, ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி என்னென்ன நமக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வேணுமோ அது எல்லாமே அங்கே கிடைக்கிது. அதை நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கிளைமேட் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் ஒரு ஒரு மாதிரி இருந்தது. நாங்கள் போகும்போது லைட்டான வெயில், ஆனால் வெயில் தெரியல, கொஞ்சம் குளிர் கூடவே இருந்தது. அந்த குளிர் வந்து மறைச்சிட்டு இருந்தது. இப்போ வராங்க பாருங்கள், அந்த வழியில் தான் ஒரு பார்க் இருக்குது. கீழே இறங்கி போனால் அது இறங்கி திரும்பி ஏறி வரும்போது கொஞ்சம் கால் வலிலாம் அதிகமாகுது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அந்த இடம். கீழே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி இருந்தது தொட்டபெட்டாவில். இப்போ இங்கே சுற்றி உட்காந்துட்ருக்காங்க. இது எல்லாமே இப்போ போட்டிருக்காங்க. நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போனோம். அப்போ எல்லாமே இந்த சுற்றி இருக்கிற வேலி அமைப்பு மாதிரி கிடையாது. கிட்ட கொஞ்சம் கீழே இறங்கி போயிட்டு பார்க்குற மாதிரி இருந்தது அந்த சூசைட் பாயிண்ட் எல்லாமே. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே இருந்து குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எங்கள் மக்கள், அதாவது நாங்கள் கூப்பிட்டு போன எல்லாரையும் உட்கார வச்சு இந்த இடத்துல குரூப் ஃபோட்டோ எடுத்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்ல ஃபீலிங்ஸாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. என்ன ஒன்று, அந்த மலையில் ஏறி கீழே இறங்கி வந்தது தான் பார்த்திங்கன்னா ரொம்ப கால் வலியோடு இருந்தாங்க. மற்றபடி எல்லாருமே நல்லா ஹாப்பினஸ்ஸாக இருந்தாங்க. தொட்டபெட்டாக்குள்ளே போகிறதுக்கான டிக்கெட் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் ஒரு நபருக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. பாருங்கள், எங்கள் விகேடியோட மக்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஹாய் சொல்லிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அவங்க எல்லோரும் சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் கீழே போயிட்டு அந்த தொட்டபெட்டாவில் இருக்கக்கூடிய பார்க்குள்ளே போயிட்டு வந்தோம். எல்லோருமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்களும் போய்ட்டு தனித்தனியாக போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. எங்களுக்காக யாரும் வெயிட் பண்ணல. நாங்கள் ஊட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதனால் ஒரு சில ஒரு சிலருக்கு உடம்பு முடியாமல் போச்சு. அந்த மலை ஏறுனதுனால வாமிட்டிங் சென்ஸ்லாம் இருந்தது. இப்போ இந்த மேலே போயிட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே போயிட்டு தான் மேலேருந்து இந்த எல்லா மலையும் பார்க்கக்கூடிய வியூஸ் வந்து இங்கே மேலே தான் இருக்குது. அதுலேருந்து போயிட்டு எல்லாரையும் பார்த்து எல்லா மலையும் பார்த்துட்டு திரும்ப நாங்கள் கீழே இறங்கிட்டோம்.
அடுத்தது கீழே இறங்கி வரும்போது பார்த்திங்கன்னா வர வழியில் அந்த கடைங்கள்லாம் பார்த்தோம். மேலே போகும்போதே பார்த்தோம், இருந்தாலும் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் போயிட்டோம். திரும்ப வரும்போது தான் கடைங்கள்லாம் பார்த்தோம். அங்கே நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பெண்களுக்கு தேவையான பொருட்கள் அந்த மாதிரி நிறைய இருந்தது. அடுத்தது யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ் அது எல்லாமே இருந்தது. எல்லோரும் அவங்க அவங்களும் அவங்க அவங்களுக்கும் வேண்டப்பட்டதை வாங்கினாங்க. அங்கே விஷ் பண்ணுறவங்க எங்கள் பெரியம்மா எப்படி விஷ் பண்ணுறாங்க பாருங்கள். இவங்க எங்கள் செயலாளர், அந்த பக்கம் இருக்கவங்க எங்கள் சித்தி. எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்கவுங்களும் அவங்கவுங்களுக்கு தேவைப்பட்டதை வாங்கினாங்க. நாங்கள் மட்டும், நானும் என் பிஎல்எஃப் செயலாளரும் ரெண்டு கூலிங் கிளாஸ் கண்ணாடி வாங்கி அப்படியே ஸ்டைலாக மாட்டிட்டு நடக்க ஆரம்பித்தோம். இதுதான் அந்த கண்ணாடி. கண்ணாடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது கீழே வரும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் ஜீப்புக்கு வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. மேலேருந்து கீழே இறங்கி வர்றதுக்கு கொஞ்ச நேரம் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணோம். எங்கள் மக்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே சோகமாக இன்னும் வேன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது அங்கே சுற்றி பார்த்துட்டு வந்தோடனே ஒரு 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 ஜீப்பும் வந்து மேலே விட்டுட்டு திரும்ப உடனே அந்த ஜீப் கீழே போயிடும். அந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருந்தது. இதுதான் பார்த்திங்கன்னா தொட்டபெட்டாவில் பார்த்த காட்சிகள். எல்லோரும் எவ்வளோ சோகமாக உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். ஊட்டியில் குளிர்னு நினச்சோம், குளிரே இல்லையே அப்படின்ற ஃபீலிங்ஸில் இருக்காங்க. இவங்கெல்லாம் எங்களை மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் அந்த வேனில் ஜீப்பில் ஏறிட்டு போகிறாங்க. தொட்டபெட்டாவை சுற்றி பார்த்துட்டு அந்த காட்சி தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதை முடிச்சுட்டு ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா நாங்கள் போன இடம் பொட்டானிக்கல் கார்டன். இந்த பொட்டானிக்கல் கார்டனில் வந்து நம்ம இந்தியாவோட மேப் மாதிரி போட்டு அதில் எந்தெந்த ஸ்டேட்டு என்னென்னன்றது தனித்தனியாக போட்டு ஒரு வரைபடம் மாதிரி போட்டு ஒரு என்ட்ரன்ஸில் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதை பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்து அது கடல் மாதிரி ஒரு டிசைன் போட்டு அதில் இந்தியாவை அழகாக அப்படியே தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே போனால் பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் தனியாக வேணும். இது கொஞ்ச நேரத்தில் பார்த்துட்டு வரக்கூடிய ப்ளேஸ்லாம் கிடையாது இது. ஏன்னா இந்த தாவரவியல் பூங்கான்றது ஒரு பெரிய ஒரு ப்ளேஸு. எல்லா வகையான செடிகளும் அது உள்ளே இருக்குது, பூக்கள் இருக்குது. அதெல்லாமே நம்ம பார்த்து ரசிக்கலாம். இது சயின்ஸ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு சும்மா பார்த்துட்டு ரசிச்சுட்டு வர மாதிரி மட்டும்தான் இருந்தது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அடுத்தது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கேயும் நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு சில அலங்காரங்கள்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா வந்து எல்லோரும் இந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறது, பார்க்குறது அந்த மாதிரி இதில் இருந்தது. இது ஒரு என்ட்ரன்ஸ் ஹால் மாதிரி உள்ளே போகிறதுக்கான வழி. இது இங்கே நிறைய பிளான்ட்லாம் இருந்தது. இதை தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். அது எல்லாமே ஒரு ஏணிப்படிகள் மாதிரி வச்சுட்டு வச்சுருக்காங்க. அதாவது ஒரு ட்ரேவில் போட்டு போட்டு எல்லாமே செடிகளையும் வளர்க்குற மாதிரி இருக்குது இந்த இடம்.
பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே எங்களால் தற்செயலாக போக முடியல. எங்கள் கூட வந்தவங்களில் கொஞ்சம் ஒரு பாதி பேர் போனாங்க, மீதி பேராலையும் போக முடியல. கூட வந்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டோம். அதனால் பொட்டானிக்கல் கார்டனில் எங்களால் அன்ஃபார்ச்சுனேட்லி போக முடியல. இங்கே இந்த செடிகள், இந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய முயல் ஷேப்பில், மயில் ஷேப்பில் எல்லா இடத்துலையும் எல்லா மாதிரியும் வச்சுருந்தாங்க. அங்கே எல்லா இடத்துலையும் இருந்து எல்லோரும் நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்கள் பொட்டானிக்கல் கார்டன் பொறுத்த வரைக்கும் இதுதான் பார்த்தாங்க, என்னால் உள்ளே போக முடியல. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரி, சாக்லேட் கடை. இங்கே வந்து எல்லா விதமான சாக்லேட்டும் கிடைக்குது. ரேட் பார்த்திங்கன்னா நானூறுரூபா, ஐநூறுரூபா, எழுநூறுவா, எட்நூறுபா ஒரு கிலோ அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. சாக்லேட் தேவைப்படுறவங்க சாக்லேட் வாங்கினாங்க. நான் எதுவும் இந்த கடையில் வாங்கலை, நாங்கள் கடைசியாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் மற்றவங்க எல்லாருமே வாங்கினாங்க. சாக்லேட் எல்லாமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கு அடுத்தது இன்னொரு இடம் பார்த்திங்கன்னா டீ டீ ப்ராசஸ். டீ எப்படி டீ தூளை டீ இலையை எப்படி பறிச்சுன்னு வராங்க, அதை எப்படி பதப்படுத்துகிறாங்க, காய வைக்கிறாங்க, உலர வைக்கிறாங்க, அதை எப்படி டீயாக மாற்றி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உள்ளே போகிறதுக்கு இருபது ரூபா டிக்கெட்டு. அதுக்கு பார்த்திங்கன்னா இருபது ரூபா டிக்கெட்டுக்கு நமக்கு ஒரு சாக்லேட்டும் ஒரு டீயும் கொடுக்குறாங்க. அந்த டீ எல்லாமே குடிச்சு ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. டீ எஸ்டேட்டுக்குள்ளே அந்த டீ ப்ராசஸ் பண்ணுற ஃபேக்ட்ரிக்குள்ளே நான் போகலை, ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருந்ததுனால என்னால் போக முடியாமல் போயிடுச்சு. அடுத்த இடத்துக்கு நாங்கள் சுற்றி பார்க்க போகணுன்றதுக்காக கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லியிருந்தோம். அதனால் எல்லாருமே இந்த பொட்டானிக்கல் கார்டன் பார்த்துட்டு வேக வேகமாக வந்துட்டுருக்காங்க. அடுத்தது எல்லாருமே பார்த்திங்கன்னா டீ எஸ்டேட்டுக்குள்ளே அந்த டீ ப்ராசஸ் பண்ணுற கம்பெனிக்குள்ளே போயிட்டு அவங்கவுங்களுக்கும் தேவையான டீ தூள் வாங்கினாங்க. சாக்லேட்ஸ் எல்லாமே அங்கே எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணாங்க. எங்கள் மக்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு இடமா அந்த டீ டீ ப்ராசஸ் பண்ணுற கம்பெனியை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்த இடம் வந்து ரோஸ் கார்டன். பொட்டானிக்கல் கார்டனில் டிக்கெட் வந்து ஐம்பது ரூபா பண்ணுறாங்க பெரியவங்களுக்கு. அடுத்தது ரோஸ் கார்டனுக்கு வந்தோம். ரோஸ் கார்டனில் நாற்பது ரூபா ஒரு நபருக்கு டிக்கெட்டு. இந்த சுற்றி பார்க்குற பிளேசஸ் எல்லா இடமும் பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழ்ரை, காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஏழ்ரை மணி வரைக்கும் விசிட்டிங் ஹவர்ஸ் இருக்குது. அது வரைக்கும் பார்த்துக்கலாம். அடுத்து இந்த ரோஸ் கார்டனுக்குள்ளே நாங்கள் போனோம். இந்த ரோஸ் கார்டன் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய தோட்டம். காஷ்மீரில் இருக்கக்கூடிய சாலிமார் தோட்டம் மாதிரி, சாலிமார் தோட்டத்தை விட பெரிய தோட்டம் இந்த தோட்டம். ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லா வகையான வெரைட்டிஸும் இருக்குது. எல்லாமே ரோஸ் தான். இதையுமே இந்த ரோஸ் கார்டனுக்குள்ளே போனாலும் இதை சுற்றி பார்த்துட்டு வர்றது கண்டிப்பாக ஒரு நாள் தேவைப்படும். பொட்டானிக்கல் கார்டன் ஒரு நாள் தேவைப்படும், இந்த ரோஸ் கார்டன் ஒரு நாள் தேவைப்படும், பிளாக் தண்டருக்குள்ளே போனால் அது ஒரு நாள் தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் நம்ம ஊட்டிக்கு ட்ரிப் போட்டோம்னா அங்கேயே ஒரு வாரம் இருந்து சுற்றி பார்க்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு பிளேசஸ் இருக்குது.
பாருங்கள், இந்த கீழே வராங்க இல்லையா, அதுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரோஸ் கார்டன் தான். பெரிய ஒரு கார்டன் இந்த ரோஸ் கார்டன். ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே தான் எங்கள் மக்கள் எல்லாருமே டான்ஸ்லாம் பண்ணாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் ரோஸ் கார்டன் பார்த்துட்டு அவசர அவசரமாக என்ன பண்ணோம், அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருந்தோம். இங்கே வந்து பூக்களை பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான போர்டும் வைக்கல. ஆனாலும் யாரும் பூக்களை எதுவும் பறிக்கலை. ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே. இந்த செடி பார்க்குறீங்க பாருங்கள், இந்த ரோஸ் செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாருமே இதை நல்லாவே நல்லாவே ரசித்தாங்க. ரோஸ் கார்டன்லேருந்து சீக்கிரமாக வெளியில் வர்றதுக்கு யாருக்கும் மனசே இல்லை, அந்தளவுக்கு இருந்தது. ஒரு பியூட்டிஃபுல் ப்ளேஸ் பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் கார்டன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இடம். அடுத்தது ரோஸ் கார்டனை முடிச்சுட்டு கர்நாடகா கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனோம். அங்கே போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு டிக்கெட் டைம் வந்து முடிஞ்சிருச்சு, அதனால் உள்ளே அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வெளியே இருந்து ஃபோட்டோஸ் மட்டும் நாங்கள் எடுத்துன்னு வந்தோம். அதை மட்டும்தான் பண்ண முடிஞ்சுது அந்த கர்நாடகா கார்டனில். அடுத்தது அதை முடிச்சுட்டு போட்டிங் சவாரி பண்ணுறதுக்கு அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போட்டிங் சவாரி சவாரி பண்ணுற இடத்துலையும் பார்த்திங்கன்னா டைம் ஆஃப் ஆகிடுச்சி. அதனால் அங்கேயும் எங்களால் போக முடியல. வெளியே இருந்து ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு எங்கள் மக்கள் எல்லோரும் நல்லா சிறப்பாக ஊஞ்சல்லாம் ஆடினாங்க. அந்த ஊஞ்சல் ஆடுனதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஊட்டியோட பயணத்தை அதோடு முடித்து விட்டோம். எப்பயும் ட்ரிப் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தடவை நல்லா யோசிச்சுட்டு எங்கெங்கே எப்படி டைமிங் என்னன்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம போனால் ரொம்ப நல்லது. எங்களுக்கு வந்து ஒரு நாள் வந்து ஊட்டியில் ஸ்டே பண்ணுறதா நாங்கள் ஐடியா வச்சுருந்தோம். ஆனாலும் எங்களுக்கு நாங்கள் பெருசாக ஒரு டார்மெண்ட்ரி ஹால் மாதிரி எடுத்துகிட்டு ஒரு காட்டேஜ் மாதிரி எடுத்துகிட்டு தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்தது. சரி, நேரம் காலத்தை கருதி சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அங்கேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் கூடலூர் கூடலூருக்கு முன்னாடியே ஒரு பஸ் ஸ்டாண்டு. அந்த பஸ் ஸ்டாண்டு அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் அன்றைக்கி நைட் ஸ்டே பண்ணிட்டோம். ஸ்டே பண்ணிவிட்டு அந்த முதுமலை சரணா காடுகள் வழியாக தான் பார்த்திங்கன்னா கர்நாடகா வர வேண்டியிருந்தது. அப்போ அந்த செக் போஸ்ட் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் காலையில் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்றதுனால நாங்கள் ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் அங்கேயே படுத்துட்டோம். படுத்துட்டு அதன் பிறகு அவங்க எழுந்ததுக்கப்புறம் செக் போஸ்ட்லேருந்து வெளியில் வந்தோம். இப்போ பார்த்துட்ருக்கிற இடம் தான் பார்த்திங்கன்னா அந்த போட்டிங், படகு சவாரி பண்ணுறதுக்கான ஒரு இடம் இது. இங்கே பாருங்கள், எங்கள் மக்கள்லாம் வந்து ஆர்வமாக வருவாங்க. பூட்டி இருக்குதுன்னு உடனே அப்படியே வந்த சூடு தெரியாமல் சீக்கிரமாக கிளம்புவாங்க. கிளம்பிட்டு ஊஞ்சல் ஆடிட்டு ஊஞ்சலில் மட்டும் கொஞ்ச நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்தவங்களாம் பர்ச்சேஸ் பண்ணாங்க. எல்லோரும் எப்படி டயர்டாக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். பயங்கரமாக குளிர் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்வெட்ரு, ஸ்கார்ஃபு எல்லாத்தையும் கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு குளிரும் கிடையாது, எதுவும் கிடையாது. எடுத்துன்னு வந்த ஸ்வெட்டரை வேஸ்ட் பண்ணக்கூடாதே அப்படிங்கிறதுனால எல்லோரும் போட்டுட்ருக்காங்க. இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா அந்த சவாரி போகிற இடம், போட்டிங் போகிற இடம் இது. அந்த போட்டிங் போகிற இடத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த பார்க்கில் இந்த ஊஞ்சல்லாம் போட்டிருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரி இருக்குது. குழந்தைங்க வந்து இங்கே என்ஜாய் பண்ணி நல்லா விளையாடலாம். அதுக்கான ஒரு பிளேசஸாக இருக்குது. ஏன்னா அங்கே டிக்கெட் எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். டிக்கெட் எடுக்க நேரம் ஆகும்போது அந்த டைம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணாமல் மேலே அந்த பின்னாடி தெரிகிற இடம் தான் டிக்கெட் எடுக்கிற இடம். அங்கே ஸ்பெண்ட் பண்ணாமல் இங்கே வந்து கொஞ்ச நேரம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்ருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா உள்ளே போகிறதுக்கே டிக்கெட்டு, அது இல்லாமல் நம்ம போட்டிங் போகிறதுக்கு தனியாக டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகணும். மற்றபடி ஊட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு டீ எஸ்டேட் போய் பார்க்கணும், குன்னூர் பார்க்கணும், வேறு எங்கெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் அந்த டிரைவருங்கிட்ட, அதாவது அந்த வேன் ஓட்டுறவங்கக்கிட்ட சொன்னாவே அவங்களே கூப்பிட்டு போவாங்க. அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. போய் பார்த்துக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு வாரம் ட்ரிப்பு ஊட்டி போகணுன்னா ஒரு வாரம் ட்ரிப் போட்டு போனால் ஒரு ஒரு பிளேசஸாக இருந்து நிதானமாக பார்த்துட்டு வரலாம். நீங்கள் யாராவது போகணுன்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு வாரம் இருந்து ஊட்டியில் ஸ்டே பண்ணி எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி போங்க. ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.